ஓம் சிவாய நம. ராகு பகவான் சொல்லக்கூடியவர் மகாராஜஸ்ரீ நாகதோஷம் 6ஆம் இடம். அடுத்தபடியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடப்பட்டு போயிடும். இது கால சர்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த கால சர்ப தோஷம் என்ன செய்யும்? அந்த கால சர்ப தோஷம் வாழ்க்கையில அவனுக்கு 31 வயசுக்கு மேலதான் ராஜயோகத்தையே செய்யும். காரணம் படிப்பு, கல்வி, உழைப்பு இதெல்லாம் ரீடிங் பண்ணும். ஏன்னா அவனுக்கு கிட்ட நின்று பாக்குறதுக்கு யாருமே துணை இருக்க மாட்டாங்க. எல்லா கிரகமும் அடப்பட்டதுனால 31 வயசுக்கு மேல மேன்மைக்கு வருவான். அதுவே வரிசையா கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வீண யோகம். சாதாரணமா பிச்சை எடுத்துட்டு இருப்பான். பின்னாடி பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரனா இருப்பான், கணக்கு வழக்கு இல்லாத கோடீஸ்வரனா இருப்பான். இது வீண யோகம். இந்த வீண யோகத்தை பத்தி சொல்லலாம், இது ஒரு கணக்கு. அதே மாதிரி சர ராசிகளில் கிரகங்கள் வலுவாக மேசம், கடகம், துலா, மகரம் இதுல கிரகம் போய் வளர்ந்துட்டாலே அது ஒரு வீண யோகம் தான். இளமையில பிறந்திருப்பாங்க, பிற்காலத்துல பார்க்கும்போது உலகமே போற்றும் அளவுக்கு வந்துருவாங்க. அதுக்குதான் முதல்லயே சொன்ன மகரத்தில் எல்வர் வாழ்க.